ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடலுறவு பற்றி தெரிந்து கொள்ள ஆவல் இருக்கும். உடலுறவு பேரின்பத்தை காண மட்டுமின்றி பல நன்மைகளையும் வாரி வழங்கும். இன்றைய காலத்தில் தம்பதிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு பாலியல் வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் இருப்பதையும் கூறலாம். அதே சமயம் அதே உடலுறவுதான் தம்பதிகளுக்குள் அந்யோன்யத்தை அதிகரிக்கும். திருமணத்திற்கு பின் பலர் குழந்தை பிறந்த பின் உடலுறவில் ஈடுபடுவதை முற்றிலும் நிறுத்தி விடுவார்கள். இப்படி உடலுறவு கொள்வதை ஒருவர் முற்றிலும் நிறுத்தும் போது உடலுக்குள் ஏற்படும் மாற்றங்கள் பற்றி பார்ப்போம். உடலுறவு கொள்வதை நிறுத்தும் போது நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாகும். இதனால் அடிக்கடி சளி, காய்ச்சலால் அவஸ்தைப்படக்கூடும். பல மாதங்கள் உடலுறவு கொள்ளாமல் இருந்தால் மன அழுத்தத்தின் அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொதுவாக உடலுறவில் ஈடுபடும் போது மனதை அமைதியடைய செய்யும் மற்றும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும் ஹார்மோன்கள் வெளியிடப்படும். ஆனால் இதை முற்றிலும் தவிர்க்கும் போது அடிக்கடி டென்ஷன் ஆகி மனநிலை மோசமாகும். பல மாதங்கள் உடலுறவில் ஈடுபடாமல் இருக்கும் போது பாலியல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக முன்கூட்டியே விந்து வெளிவரும் பிரச்சனையால் அவஸ்தைப்படக்கூடும். உடலுறவு கொள்வதை ஒருவர் முற்றிலும் தவிர்க்கும் போது அவருக்கு செக்ஸ் கனவுகள் அல்லது தூக்கத்திலேயே விந்து வெளியேறும். மேலும் உடல் ஒரு மாதிரி முறுக்குவதை போன்றே இருக்கும். தம்பதிகளுக்குள் ஒருவர் உடலுறவில் ஈடுபடுவதை தவிர்க்கும் போது இன்னொருவர் வேறொருவரால் ஈர்க்கப்பட்டு இறுதியில் அது தம்பதிகளின் பிரிவுக்கு வழிவகுத்துவிடும். எனவே ஆரோக்கியமான பாலியல் வாழ்க்கை என்பது மிகவும் இன்றியமையாதது என்பதை மறவாதீர்கள். உடல் உறவில் ஈடுபடுவது ஒரு ஆண் முற்றிலும் தவிர்க்கும் போது அந்த ஆணுக்கு புரோஸ்டேட் சுரப்பியில் புற்றுநோய் வரும் அபாயம் அதிகரிக்கும். உடலுறவு கொள்ளாமல் இருப்பதால் கிடைக்கும் ஒரே ஒரு நன்மை பாலியல் நோய்களில் தாக்கம் குறைவாக இருக்கும். அதாவது பெண்களுக்கு யோனியில் ஏற்படும் தொற்று நோய்கள் வரும் அபாயம் குறையும்.
எங்களது வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள்.